Tamil cinema பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கற்பனை கதைகளை அடிப்படையாக வச்சு தாங்க படங்கள் உருவாக்குனாங்க. அப்புறம் சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை அடிப்படையாக வச்சு அதை திரைக்கதையை டெவலப் பண்ணி நமக்கு படங்களாக கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காதல், காமெடி, ஆக்ஷன், சென்டிமெண்ட்னு இப்படி படிப்படியாக பல ஜனரஞ்சகமான படங்கள் வர ஆரம்பிச்சதுங்க. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா பயோபிக்னு சொல்லக்கூடிய ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு அப்படியே படமாக எடுத்து அந்த படங்களும் ஹிட்டான வரலாறு தமிழ் சினிமாவுக்கும் உண்டுங்க. இந்த நிலையில தான் ஒரு சில ஒரு சில படங்கள் பார்த்திங்கன்னா இன்னொருத்தரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை அப்படியே பிரதிபலிக்கிற விதமாக அமைஞ்சு நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்குங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு ஹீரோ தான் மறைந்த நடிகரான murali. அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம்தான் thalapathy vijayயும் jothikaவும் நடித்த குஷி படத்தோட கதை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்துக்கும் குஷி படத்துக்கும் என்ன லிங்க் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் muraliக்கு தமிழ் சினிமாவில் நல்ல பரிச்சயமான ஒரு படம்னா அது இதயம் படம் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் நிறைய படங்களை நடித்து ஃபேமஸான murali ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சோபா அப்படிங்கிறவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணுறாருங்க. இந்த ஜோடிக்கு மூணு குழந்தைகள் இருக்காங்க. இவரோட மகன் atharvaவும் தமிழ் சினிமாவில் நடிச்சிட்டு வர விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. டூ தௌசண்டில் thalapathy vijayயும் jothikaவும் நடிக்க டைரக்டர் sjsurya இயக்குன சூப்பர் ஹிட் படம் தான் குஷி படம். எனக்கு thalapathyயோட கெரியர்லேயே வச்சு அவர் பெருசாக ஆக்ஷன்லாம் பண்ணாமல் சாஃப்டாக நடித்த இந்த குஷி படம் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு மூவிங்க. தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட லவ்வை சேர்த்து வைக்கிறதுக்கு உதவி பண்ண போய் அதில் அறிமுகமாகி நாளடைவில் vijayயும் jothikaவும் லவ் பண்ண ஆரம்பிச்சு அப்புறம் லவ்வர்ஸ்க்கே உண்டான ஈகோவால் ஒரு கட்டத்தில் ரிலேஷன்ஷிப்பே பாதிக்கிற சூழ்நிலைக்கு போய் கிளைமேக்ஸில் அந்த ஈகோ எல்லாத்தையுமே விட்டுட்டு சேர்ற மாதிரி தாங்க அந்த ஸ்க்ரீன் பிளே அமைஞ்சிருக்கும். எனக்கு இந்த படம் பர்சனலாக பிடிக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் நான் சொல்ல விரும்புகிறேங்க. இந்த ஈகோ அப்படிங்கிறது லவ்வர்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே ஈகோ பொதுவானது தாங்க. ஈகோங்கிற ஒன்று ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்துச்சுனாலே யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தாங்க நல்லது. அப்படி இல்லாமல் ரெண்டு பேருமே ஈகோவை ஈக்குவலாக தூக்கி பிடிச்சிட்டு இருந்தால் ஒரு ஸ்டேஜில் ரிலேஷன்ஷிப்குள்ளே விரிசலாகி நாளடைவில் அது பிரிவில் கொண்டு போய் தாங்க விடும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான மெசேஜை இந்த படம் அழகாக சொல்லியிருக்குங்க. ஸோ இது மூலமாக ஒரு குட்டி மெசேஜை எல்லாருக்கும் ரீகால் பண்ணுறதுக்காக தாங்க இவ்வளோ டீட்டெயிலாக பேச வேண்டியதாக போயிருச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது உங்கள் ஃபேமிலியிலையோ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயோ ஈகோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஈகோவை தூக்கி போட்டுட்டு ரிலேஷன்ஷிப்புக்கு மதிப்பு கொடுக்குற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் உள்ளே போகிறேங்க. இந்த குஷி பட கதை மாதிரி தாங்க ஆக்டர் muraliயும் தன்னோட வாழ்க்கையில் அவர் ஃப்ரெண்டு கந்தா அப்படிங்கிறவரோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண போய் அங்கே மீட் பண்ண ஒருத்தங்க தான் இந்த சோபாங்கிறவங்க. ஸோ நாட்கள் போக போக அவங்க ரெண்டு பேருமே பேசி பழகி அதில் அவங்களுக்குள்ளேயே லவ்வாக மாறி லாஸ்ட்டாக திருமணத்தில் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா murali பார்த்திங்கன்னா படத்தில் எப்படி ஒரு ஷையான கேரக்டராக வராரோ அந்த மாதிரி நிஜ வாழ்க்கையிலுமே அவர் ஒரு ஷையான பர்சன் ஆமாங்க. ஆனால் அப்படி இருந்துமே அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசி பழகின ஒரே மாதத்துலேயே பார்த்திங்கன்னா murali தான் சோபாட்டை ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் இவங்களோட காதலுக்கு அவங்க அப்பாவும் ப்ரொடியூசருமான சித்தலிங்கையா பார்த்திங்கன்னா தன்னோட மகனுக்கு திருமணம் ஆச்சுன்னா அது அவரோட சினிமா கெரியரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்காருங்க. ஆனால் தன்னோட மகனுக்கு காதலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண muraliயோட அம்மா தான் பார்த்திங்கன்னா இந்த காதல் இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் muraliயோட அப்பாவுக்கே இது தெரிஞ்சிருக்குங்க.
ஸோ முரளியோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இன் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த படத்தை எஸ் ஜே சூர்யா எடுத்தாரா அல்லது கோயின்சிடென்ஸாக நடந்துச்சா அப்படிங்கிறது தெரியலங்க. உங்களுக்கு இந்த நியூஸ் ஃபஸ்ட்டே தெரியுமா அல்லது என்ன போல் இப்போ தெரிஞ்சு தான் சர்ப்ரைஸ் ஆகிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸை பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.